பார்த்தீங்கன்னா மத்தியானம் சமையலுக்கு வந்து முருங்கைக்கீரை பறிச்சிட்டு இருக்கோம், சும்மா வதக்கிறதுக்கு.
சும்மா வதக்கிறதுக்கு இல்லை, சாப்பிட்றதுக்கு. சும்மா வதக்கிறதுக்கு என்னங்க.
நல்லா மழைக்கிறதுக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இலவு கிலோ உழுப்பு. மதிய சமையல் பார்த்தீங்கன்னா வந்து மட்டன் குழம்பு, அது கூட அப்படியே முருங்கைக்கீரையும்
முருங்கைக்கீரை கூட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து காலையிலேயே போய் கடையில் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா வந்து வெறும் நெஞ்செலும்பு மட்டும்தான் இருக்கும்.
நெஞ்செலும்பு, கொழுப்பு, கொஞ்சம் கறி.
மெயினாக வந்து நெஞ்செலும்பு தான் வாங்கிட்டு வந்தோம். எதுக்குன்னா மாமாவுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, உங்களுக்கு மஞ்சக்காமாலை. அதனால் மஞ்சக்காமாலைக்கு வந்து மருந்து சாப்பிட்டுட்டு பத்தியம் எடுப்பாங்க. எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமாலைக்கு வந்து மருந்து சாப்பிட்டுட்டு பத்தியம் எடுப்பாங்க. பத்தியம் எடுத்துட்டு மூணாம் நாள் வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி ஆட்டுக்கால் சாப்பாடு சமைச்சு கொடுப்பாங்க,
ஆமாம், எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு ஆட்டுக்கறி நெஞ்செலும்பு எடுத்து சாப்பிடணும்.
கொடுக்கணும்.
கொஞ்சம் ஹீட்டு குறையுங்கிறதுனால.
ஏமா அதனால தான் வந்து இன்றைக்கி நாங்கள் போய் நெஞ்செலும்பு எடுத்துகிட்டு வந்து இப்போ சாப்பாடு சமைச்சிக்கிட்டு இருக்கேன். சாதம் பார்த்தீங்கன்னா வந்து வடிச்சாச்சு. இப்போ குழம்பு மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிடலாம்.
ஆமாம், நைட்டில் தான் மழை வேறு.
இறங்க முடியும், அம்மாவுக்கு வேலை கிடக்கு.
அதோட முருங்கைக்கீரையும்.
அது கூட அப்படியே முருங்கைக்கீரை. நிலா வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கு. தூக்குமா. மட்டன் பார்த்தீங்கன்னா வந்து குக்கரில் வேக வச்சாச்சு. அப்படியே வந்து முருங்கைக்கீரையும் வந்து உருவிக்கலாம்.
அதே மாதிரி அந்த மழை நேரத்தில் முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்லா சுத்தமாக நல்லாயிருக்கும்.
அலச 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 தேவையில்லை.
நார்மலாக முருங்கை அலசவே மாட்டாங்க. அதுக்காக தான் அலசாமல் இருக்கிறதுனால இப்போது கொஞ்சம் மழை பெஞ்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா, அப்போ அப்படியே சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆமாம், உண்மையிலே மழை நேரத்தில் முருங்கை பறித்து சாப்பிட்டா அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும்.
பார்த்தீங்கன்னா வந்து குழம்பு வந்து தாளிச்சு ஊற்றியாச்சு.
தாளிச்சு ஊற்றி குழம்பு கொதிஞ்சிட்ருக்கு. ஏன்டா?
கடைக்கா?
கடைக்கா?
போமா.
வீட்டில் எல்லாம் இருக்குது, எதுக்கு கடைக்கு? நல்லா கொதிக்கட்டும். பக்கத்துலேயே அப்படியே வந்து கீரையும் நான் வந்து வதக்கிட்டேன். ஆனால் பார்க்குறப்ப கீரை நிறைய தெரிஞ்சிச்சு, வதக்கி எடுத்துட்டு கொஞ்சமாக தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடில் சமைச்சிட்டேன். மட்டன் குழம்பு, முருங்கைக்கீரை ரசம், சாதம், சுட சுட சாதம். அமுலு வா சாப்பிடலாம்.
நல்லா கறி போட்டு சாப்பிடுப்பா.
சாப்பிட்ற டைத்தில் போய் கடையில் போய் பிஸ்கட் வாங்கிட்டு வந்தால் அது சோறுங்கம்மா.
எங்கே அதை பாப்பா கூடுது, அப்பா அப்பா கடைக்கு அப்பா கடைக்குங்கிறது நம்ம என்ன பண்ணுறது?
ஆமுலு போட்டு படுத்துற அடுத்து அம்பி ஏந்திரிச்சு விட்டார்.
தம்பி முடிச்சிட்டானே.
ஏந்திரு ஏந்திரு, ஆட்டுவோம் தம்பி.
குழம்பு நல்லா இருக்காப்பா? இன்னும் கறி நிறைய போட்டுக்க.
வா கிட்டும், அவன் தூங்குறான் தம்பி. அம்முலு அம்முலு சொல்கிறது கேளுடா. ரொம்ப முடிஞ்சு
பாப்பா சாப்பிட முடியல.
வா உட்காந்து நான் சோறு கொடுக்குறேன்.
அவங்களே சாப்பிடலையா?
சரி வா, நான் சாப்பிட போகிறேன், அம்மாவுக்கு பசி.
சாப்பிடுங்க.
புட்றா புட்றா புடிட்டேன்.
குழம்புல வாசமாக இருக்கு குழம்பு. சரி சாப்பிடுங்க.
இந்த வரேன் வர வரேன் கேட்குறேன்.
ஓரளவு இப்போ தான் கொஞ்சம் மழை விட்டுருக்கு. 2 நாள் தொடர்ந்து மழை. இப்போ தான் லைட்டாக கொஞ்சம் உட்காந்து சமைக்க தெரியுது.
சரி அப்பா வந்து எடுப்போம். பிஸ்கட் சாப்பிட்டாலும் போதும். உன் தம்பி எழுந்திருக்கிற நானும் கொஞ்சம் நல்லா டக்குன்னு வாயை போடுறேன். முருங்கைக்கீரை சாப்பிடலாம்.